வணக்கம், நான் தேவா. இப்போ நான் இருக்கிற வீடு ரொம்ப வசதி குறைவு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீட்டில் நாங்கள் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த வீட்டில் இருந்துகிட்ருக்கோம். காரணம் எங்களுடைய பொருளாதார சூழ்நிலை. ஆனால் எப்படியாவது ஒரு நமக்கு வசதியான ஒரு வீட்டுக்கு போயிடணும், பெருசாக பிரம்மாண்டமாக இல்லைனாலும் நமக்குன்னு ஒரு புது வீடு, அதில் கொஞ்ச நாளும் நமக்கேத்தாப்புல ஒரு வசதியோடு போயிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அதுக்கான சூழ்நிலைகளோ வாய்ப்புகளோ வசதிகளோ, ஏன் அதுக்கான நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு கூட என்னுடைய மனசுலேயோ இல்லை என் குடும்பத்திலேயோ இல்லை என் உறவுகளோ கூட தயாராக நிலையில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் ஒரு வீடு வேணும் அப்படின்னு கேட்கறது சரியா? அதை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது? இந்த கேள்விக்கு நான் முதல்ல சொல்ல விரும்புகிறது, நாம் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசில் எவ்வளவு பெரிய ஆசைகளை வேணும்னாலும் நம்மளால் உருவாக்க முடியும். நம்மளால் சிந்திக்க முடியுது, நம்மளால் ஒரு விஷயத்த மனக்கண்ணுக்குள்ளே பார்க்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளால் அடையவும் முடியும். இப்போ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு என்ன மாதிரியான வசதியான வீடு வேணுன்றத உங்கள் மனசுக்குள்ளே உங்களால் பார்க்க முடியுதுன்னா அதுவே போதும். அதுதான் நம்மளுடைய தகுதியும் கூட. நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு, உங்களுக்கு இருக்கிற வருமானத்தை வச்சு, குடும்ப சூழ்நிலைகளோ இல்லை உங்கள் உறவுகள் கூட உதவக்கூடிய நிலையில் இல்லாமல் இருந்தாலும் ஒரு மாயாஜாலம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் முதல்ல நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, நாம் எங்கே இருக்கோம், என்னவா இருக்கோம், என்ன செஞ்சிட்டு இருக்கோங்கிறது நமக்கு ஒரு தடையே இல்லை. அதை நாம் தடைன்னு நினைக்காத வரைக்கும். ஏன்னா அதுதான் நமக்கு நாம தான் தடை இந்த சிந்தனைகள் மூலமாக. அதனால் இப்போ என்ன இருக்கோ அதை மனசார முதல்ல ஏற்றுக்கோங்க. அதுதான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறதுலையே முதல் படி. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி வீடு வேணுங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே தெள்ள தெளிவாக உருவாக்குங்க. ஏன்னா நமக்கே தெளிவில்லைன்னா நம்ம தெளிவாக பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க முடியாது. உங்கள் மனசில் தெள்ள தெளிவாக என்ன மாதிரி வசதி வேணும், என்ன மாதிரி அந்த வீடு இருக்கணும், அதோட அமைப்பு, அது எந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மனசுக்குள்ள தெளிவாக உருவாக்குனதுக்கு அப்புறம் மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட காலை பொழுது ரொம்ப சிறப்பானது. அந்த நேரத்தில் கண்ணை மூடி உட்காந்து இந்த நீங்கள் மனக்கண்ணில் உருவாக்குன இந்த வீடை அப்படியே மனசில் பார்த்து, இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக என் குடும்பத்தோடு வாழணும் அப்படிங்கிறத மனசு விட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, போதுமானது. இந்த மாதிரி மனசு விட்டு கேட்டால் போதுமா, அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா அப்படின்னா மனசு விட்டு கேட்குறதே போதுமானது தான். பெத்த தகப்பன்கிட்ட தாய்கிட்ட நாம் கேட்கும்போது ஒன்றும் பெருசாக வழிமுறைகளை பின்பற்றுறது இல்லை இல்லையா? அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சமும். அதனால் நீங்கள் மனசு விட்டு கேட்டாலே போதும். இருந்தாலும் பிரபஞ்ச பிரார்த்தனை, அதோட வழிமுறைகள், அதுக்கப்புறம் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை நாம் நம்மளோட சேனலில் வீடியோக்களாக தெள்ள தெளிவாக போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்தாலே நீங்கள் என்ன கேட்டிங்களோ அந்த விஷயங்களில் மாயாஜாலங்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த வீடியோவோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.